திருவாரூரில் தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் முப்பெரும் விழா தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் விவேக் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவித்ததாவது:
அருள் அருள்முருகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது. பெருமை அளித்து வருகிறது. அடுத்து மகிழ்விக்கப்படுகிறது. அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திருமதி கண்ணகி அவர்களை பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்க அழைக்கிறேன். இல்லை. திருவாரூர் பல்வேறு மாணவர் விடுதியின் காப்பாளர் விடுதியின் காப்பாளர் பணிபுரிந்து வரும் திருமதி உமா அவர்களை பொன்னாடை போர்த்தி அழைக்கிறேன்.
உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் உண்டாவதெங்கே?
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய திருவாரூர் மாவட்டத்தின் சார்பில் நடத்தப்படக்கூடிய முப்பெரும் விழா நிகழ்ச்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
இது ஒரு நிமிஷம்.
பணி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, புதிய சங்க நிர்வாகிகளுக்கான அறிமுக விழா மற்றும் மாவட்ட பொதுக்குழு. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் என்ற முறையில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அரசுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னவென்றால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகள் மற்றும் விடுதிகளில் தொடர்ந்து பல ஆண்டு காலங்களாக சுமார் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர் பணியாளர் பணியிடங்கள், நிரந்தர பணியிடங்கள் தொடர்ந்து காலியாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை அவ்வப்போது தொகுப்பூதிய அடிப்படையிலும் சிறப்பு காலமுறை ஊதியம் அல்லது மதிப்பூதிய அடிப்படையிலும் நியமனம் செய்யப்பட்டு ஆண்டு இறுதியில் அவர்களை பணியிலிருந்து விடுவித்து விடுகிறார்கள். நிரந்தரமாக பணியை அமர்த்தப்படவில்லை. இதனால் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிலைமை இந்த பள்ளிகளே தொடர்ந்து இருந்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக பள்ளியில் மாணவர்களுடைய சேர்க்கை விகிதம் குறைகிறது. இருக்கக்கூடிய மாணவர்களை தேர்வுக்கு எழுதி அனுப்பி தேர்ச்சி விழுக்காட்டை கூட்டி காட்ட முயற்சி செய்கிறதே தவிர பள்ளியினுடைய என்ரோல்மெண்ட் என்று சொல்லக்கூடிய சேர்க்கை விகிதத்தை அதிகப்படுத்துவதில்லை. உதாரணத்துக்கு எண்பது விழுக்காடு தேர்ச்சி, எண்பத்தெட்டு விழுக்காடு தேர்ச்சி என்று சொல்கிறார்களே தவிர எத்தனை மாணவர்கள் தேர்வுக்கு அப்பியரானார்கள், அதில் எத்தனை மாணவர்கள் தேர்ச்சி பெற்றார்கள் என்ற புள்ளிவிவரம் சொல்லப்படுவதில்லை. அதனால் அரசு இது ஒரு சிறப்பு துறை என்பதனால் இது ஏற்கனவே உள்ள முன்னுதாரணங்களை அடிப்படையாக கொண்டு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும். குறிப்பாக ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரையில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. இந்த அரசு கடந்த கடந்த அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி இதுவரையில் இரண்டு முறை ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு பொது மாறுதல் நடத்தியிருக்கிறது. தற்போது ஒரு கலந்தாய்வு பொது மாறுதல் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. இருக்கக்கூடிய ஆசிரியர்களை தொடர்ந்து மாறுதலே செய்து கொண்டிருந்தால் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படும். அவ்வப்போது இடமாறுதல் செய் கட்டாய மாறுதல் செய்யப்படுவது அல்லது விருப்ப மாறுதல் ஆசிரியர்கள் செல்வதால் அவர்களுடைய பணியில் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்காது என்பதனால் அரசு சிறப்பினமாக கருதி இந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தரமாக நிரப்ப வேண்டும். விடுதிகளில் உள்ள பணியாளர் பணியிடங்கள் நிரந்தரமாக நிரப்பப்பட வேண்டும். ஆசிரியர் சங்கங்களின் சார்பில் அரசுக்கு கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளை பெருந்தன்மையோடு க பரிசீலனைக்கு எடுத்து அதை பேச்சுவார்த்தையின் மூலம் சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த அரசில் இருக்கக்கூடிய ஒரு சில அலுவலர்கள், நான் பகிரங்கமாக மீண்டும் சொல்கிறேன், ஒரு சில அலுவலர்கள் தொடர்ந்து ஆசிரியர் காப்பாளர்களையும் சங்க நிர்வாகிகளையும் மிரட்டக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது ஒரு ஜனநாயக போக்குக்கு ஆரோக்கியமானது அல்ல. உதாரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னூற்றி பன்னிரெண்டு பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் நானூற்றி முப்பத்தாறு ஆசிரியர் பணியிடங்கள் தொடர்ந்து இரண்டு மாதங்களாக காலியாக வைக்கப்பட்டு காலாண்டு தேர்வு நடைபெறக்கூடிய நிலையில் மேற்படி மேற்படி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கை வைக்க காரணத்திற்காக ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் மீது தமிழ்நாடு அரசு ஊழியர் நன்னடத்தை விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கீழ் பெருந்தண்டனைக்குரிய குற்றக்குறிப்பாணையை வழங்குகிறார்கள். அதையும் தாண்டி ஒரு சங்க நிர்வாகி ஒரு பொது வெளியில் ஒரு சில தவறான செய்தியில் சொல்லியிருந்தாலும் கூட எங்களுடைய கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படுவது என்று சொன்ன காரணத்திற்காகவே தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இதை திருப்பியும் இந்த செய்தியை அரசியலமைப்பு சட்டம் போராடுவதற்கும் ஜனநாயக முறையில் கோரிக்கைகளை வைப்பதற்கும் அரசியலமைப்பு சட்டம் இடம் கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி அரசு ஊழியர்கள் சங்கங்கள் வைத்துக் கொள்வதற்கும் கோரிக்கைகளை கொடுப்பதற்கும் ஜனநாயக ரீதியாக தகவலை தெரிவித்து போராட்டங்கள் நடத்துவதற்கும் சட்டத்தில் இடம் இருக்கிற போது குறைந்தபட்சம் எங்களுடைய கோரிக்கைகளை கூட காது கொடுத்து கேட்காமல் இந்த நிர்வாகம் ஆசிரியர்களை குறிப்பாக கொத்தடிமைகள் போல் நடத்துகிறார்கள் என்பதை இந்த இந்த பத்திரிகை சந்திப்பின் வாயிலாக பகிரங்கமாக சொல்லுகிறேன். நான் இதை இது இதை இதை இது வந்து ஒரு இந்த இந்த துறை, அதாவது இது என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற துறைகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு, ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய மேம்பாட்டுக்காக இருக்கக்கூடிய ஒரு துறை இது. அதில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே பெரும்பாலும் அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள். ஆனால் இவர்களுடைய குறையே கேட்காமல் இவருடைய குறைகளை செய்து கொடுப்பதற்கு ஒரு சில அலுவலர்கள் தொடர்ந்து மறுதளித்து வருவது இந்த அரசுக்கு வேண்டுமென்றே இவர்கள் கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறார்கள் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. கடைசியாக ஒரே ஒரு செய்தி, இந்த துறையில் இருக்கக்கூடிய விடுதிகளில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் கடந்த பதினாலு வருஷங்களாக பணி செய்து வருகிறார்கள் சிறப்பு கால முறையத்தில். அதாவது தமிழ்நாடு கொத்தடிமை ஒழிப்பு சட்டத்தை கண்காணிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய இந்த துறையிலேயே பதிமூணு வருஷ காலமாக வந்து இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த சுமார் எண்ணூறு அறுநூறு அதாவது ஐநூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாணை பிறப்பிக்கப்பட்டு இவர்களுக்கு பணி விதிகளை வகுத்து அடுத்த கட்ட பதவி உயர்வு, பணிமாறுதல் போன்ற நடவடிக்கை எடுக்க சொல்லி கூட பதிமூணு வருஷமாக இந்த துறையில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் அந்த பணி பணிகளை செய்யல. பல பேர் அது பணியிலிருந்து ஓய்வு பெற்று சென்று விட்டார்கள். அதே போல சமையலர்கள், சமையலர்களோட பணியிடங்கள் கிட்டத்தட்ட அறுநூறுக்கு மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. பல விடுதிகளில் சமையலர்கள் கிடையாது. அதனால் இந்த பேட்டியின் வாயிலாக அரசுக்கு மீண்டும் கூட வைக்கக்கூடிய கோரிக்கை, ஒரு சில அலுவலர்கள் குறிப்பிட்ட உள்நோக்கத்தோடு ஆசிரியர்களை மிரட்டுவது, ஆசிரியர் சங்க நிர்வாகிகளை மிரட்டுவது, அரசு ஊழியர் நன்னடத்தை விதிகள் தவறாக பிரயோஜனப்படுத்தி மிரட்டுவதுங்கிற போக்கை மாற்றிக்கொண்டு எங்கள் தரப்பில் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளை தயவு செய்து ஒரு பெருந்தன்மையோடு ஒரு நியாயமான முறையில் அதை கனிவுடன் பரிசீலித்து நிறை நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசை கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக அரசு அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறேன்.
பேர் சார்?
நன்றி. என்னுடைய பெயர் ஞா விவேக், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர் முன்னேற்ற சங்கம்.